जय जय शङ्कर हर हर शङ्कर।
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது kanchi mahan பகுதியில் Maha periyava இந்த உலகத்தில் அனுக்கிரகம் பண்ண அற்புதமான சம்பவங்களை ஒவ்வொரு வாரமும் சிந்திச்சுட்டு வரோம். Maha periyava எவ்வளவு அற்புதங்களை பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அற்புத அனுக்கிரகங்களை அனுபவிச்சவங்க எல்லாரும் அதை வெளிப்படுத்துறதில்ல. சில பேர் எழுத்து மூலமாக அதை வெளிப்படுத்துகிறா, சில பேர் இன்னும் சில பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறதுனால வெளிப்படுத்துகிறா. ஆனால் எல்லாரும் அந்த சம்பவங்களை அந்த அனுக்கிரகங்களை வெளிப்படுத்துறதில்ல. அப்படி வெளிப்படுத்தப்பட்ட அனுக்கிரக அற்புதங்களை நாம் இந்த kanchi mahan பகுதியில் ஒவ்வொரு வாரமும் சுவையாக அதை தொகுத்து வழங்கிட்டு வரோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் மகா பெரியவானுடைய ஒரு அதி அற்புத அனுக்கிரக சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் அதி அற்புத அனுக்கிரக சம்பவம் அப்படின்னு அதை சொல்கிறோம் அப்படின்னா, Maha periyava தன்னுடைய பக்தர்களின் நிலை அறிஞ்சு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அவரோட அனுக்கிரகங்கள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு எப்படி தேவைப்படுறதோ அப்படி அனுக்கிரகிப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னால் யாருமே எந்த குறைவும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுலையும் periyava ரொம்ப கவனமாக இருப்பார். அது மாதிரியான ஒரு சுவையான சம்பவம் தான் இந்த நம் எபிசோடில். பிடிஆர் Palanivel Thiaga Rajan அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தற்போதைய நிதியமைச்சர், தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் அவர்தான். அவருடைய தாத்தா PT. Rajan அவர்கள் ஆங்கிலேயர் காலத்திலேயே பிரிட்டிஷ் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பயின்றவர், பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். 1936களில் 4 மாதங்கள் சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்திருக்கார். ஆன்மீக பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்ததுனால இறை வழிபாட்டில் நிறைய ஈடுபாடு அவருக்கு இருந்தது. அதுவும் Maha periyava மேலே அவ்வளவு பக்தி அவருக்கு. மகா பெரியவாக்காக எதையும் பண்ணுவார், அப்படி ஒரு பக்தி. அவர்தான் திருவாவூர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அழகர் கோவில், இந்த கோவில்களெல்லாம் புனரமைச்சு புதுப்பிச்சவர். சென்னையில் வடபழனி முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அதை 1940களில் கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் நிதி திரட்டி அதை புனரமைச்சு இன்னைக்கு உலகம் பூரா அதை பிரசித்தி பெற்ற கோவிலாக மாற்றி காட்டினவர் அவர் தான். இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1940களில் சபரிமலை ஐயப்பன் கோவில் தீக்கிரையானப்ப அந்த கோவிலுக்கான ஐயப்பன் விக்கிரகத்தை செஞ்சு அதை தமிழகம் முழுவதும் நிறைய இடங்களில் ஊர்வலமாக எடுத்துட்டு போய் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கப்புறம்தான் தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு நிறைய பேர் மாலை போட்டு போகிற பழக்கம் அதிகமாக வந்தது. அவ்வளவு சிறப்புக்குரியவர் PT. Rajan அவர்கள். 1963 மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம், மகா பெரியவாளுடைய தலைமையில் தான் அந்த கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படிங்கிறது கோவில் கமிட்டி தலைவராக இருந்த PT. Rajan அவர்களுடைய விருப்பம். மகா பெரியவாவை அழைச்சிருந்தார். மகா பெரியவா கோவிலிருந்து கொஞ்சம் தள்ளி மடத்தோட இடத்துல தங்கியிருந்தார். அந்த நேரத்தில் மழை அதிகமாக பெய்ததுனால ரோடெல்லாம் சேரும் சகதியுமாக இருந்தது. மகா பெரியவா பல்லக்கில் தான் போகிறத நிறுத்தி இருந்த சமயம் எப்படியும் நடந்து தான் வருவார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பெரியவாவை சேரும் சகதியும் இருக்கிற இடத்துல நடக்க விடக்கூடாதுன்னு பக்தி ததும்ப ஒரு புது அம்பாசடர் காரை பெரியவா இருந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்தார் PT. Rajan அவர்கள். பெரியவாட்ட காமிச்சார். பெரியவா, இதில் ஏறுங்கோ, நாம் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு கேட்டார். மகா பெரியவா சிரிச்சிட்டே, உன்னோட அன்புக்கு என்னோட ஆசீர்வாதங்கள். சன்னியாசிக்குன்னு சில தர்மங்கள் உண்டு. எது சுகமான விஷயமா இருக்கோ அதை கண்டிப்பாக தொடப்படாது. இது மகிழ்வூர்தி. இதில் நான் பயணம் செய்வது சந்நியாச தர்மத்துக்கு எதிரானது. அதனால் நான் கண்டிப்பாக வரமாட்டேன். உன்னோட அன்புக்கு என்னோட ஆசீர்வாதங்கள் அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிட்டார். பெரியவா மேலே அதீத பக்தியோட ஒரு பக்தர் கார் எடுத்துகிட்டு வந்து அழைச்சிட்டு போக காத்திருக்கார். பெரியவா அதை மறுத்துட்டார்.
ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல். அந்த ஹோட்டலில் சர்வரா அனந்தராமன் அப்படின்னு ஒருத்தர் வேலை செய்கிறார். அவருக்கு பெரியவா மேலே அவ்வளவு பக்தி. மானசீகமாக பெரியவாவை நினச்சி உருகி பிரார்த்தனை பண்ணுவார். அவரோட வாழ்நாள் ஆசை என்ன அப்படின்னா, காஞ்சிபுரம் வந்து மகா பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணணும். அதுதான் அவரோட வாழ்நாள் ஆசை. அவரோட மாத சம்பளம் 5 ரூபாய். லீவு கிடைக்கல, நேரம் இல்லை, பைசா பிரச்சனை, இதனாலேயே காஞ்சிபுரம் போகிறது தடைப்பட்டது. ஆனால் பக்தியில் மகா பெரியவாவை பார்க்கணுங்கிற அந்த ஆசை மட்டும் இருந்தது. அவரோட ஆசைக்காகவே, அவரோட ஆத்மார்த்தமான பக்திக்காகவே மகா பெரியவா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக வரார். இதை தெரிஞ்சுக்கிட்ட அனந்தராமனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. தன்னோட நீண்ட நாள் ஆசை நிறைவேற போகிறத நினச்சி அவ்வளவு சந்தோஷப்பட்டார். மகா பெரியவாவை இந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு எப்படியாவது தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக நினச்சிட்டே இருந்தார். அவரோட அந்த பக்தி மகா பெரியவாவை எப்படி அழைச்சிட்டு வந்தது பாருங்க. PT. Rajan அவர்கள் காரில் அழைச்சிட்டு வர கூப்பிடுறார், வேணான்னு சொல்லிட்டார். காலம்பரை ஒரு 4, 4:30 மணிக்கு பெரியவா எழுந்து தன்னுடைய அனுஷ்டான விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பி வரார் தொண்டர்களோட. ஆனால் கோவில் கமிட்டிக்கிட்ட தெரியப்படுத்தலை. ஏன் தெரியப்படுத்தலை அப்படின்னா, அதுக்கும் பெரியவா ஒரு காரணம் வச்சிருக்கார். பெரியவா ஒரு விஷயம் செய்கிறான்னா அதில் 1000 காரணம் இருக்கும். நமக்கு தெரிஞ்சது 1 2 தான் இருக்கும். அது மாதிரி இதுக்கு இன்னொரு காரணமும் இருந்தது. கும்பாபிஷேகத்துக்கு நிறைய மடாதிபதிகளை அழைச்சிருந்தாங்க. ஏன்னா நிறைய கோபுரம் இருக்குது, எல்லாம் ஒரே டைமில் அபிஷேகம் பண்ணணும். அப்படி வந்த மடாதிபதிகளில் காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு அதிக முக்கியத்துவம் இந்த கும்பாபிஷேகத்தில் கொடுப்பாங்க, தனக்கு மரியாதை குறைஞ்சிரும் அப்படின்னு வருத்தப்பட்டு குறைபட்டு கொண்ட ஒரு மடாதிபதி இருந்தார். அப்படி குறைபட்டுண்ட அந்த மடாதிபதிக்கு சந்தோஷத்தை தரணும் அப்படிங்கிறதுக்காகவே மகா பெரியவா கோவில் கமிட்டி கிட்ட சொல்லாமல் ஒரு சாதாரண பக்தன் தன்னோட ஊரில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு எப்படி வந்து பகவானை சேவிப்பான், அது மாதிரி அவ்வளவு எளிமையாக பெரியவா வந்து கோவிலுக்குள்ளே நுழையிறார்.
கோவில் பொற்றாமரை குளத்தருகில் வரார். ஏன்னா அங்கே தான் அந்த சர்வர் பெரியவா வருகைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கார். அவரை சுற்றி நிறைய பக்தர்களும் இருக்காங்க. பெரியவாவை அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் அவ்வளவு பக்கத்தில் பார்த்தோன்னே அந்த சர்வர் அனந்தராமனுக்கு மெய் சிலிர்த்து போகிறது. சந்தோஷம் தாங்கலை, ஆனந்த கண்ணீர் அப்படியே கீழே விழுந்து பெரியவாவை நமஸ்காரம் பண்ணுறார். மற்ற எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா வந்ததே அந்த ஒரு ஏழை பக்தனுக்காகத்தானே. அனந்தராமன் பக்கம் வரார். நீ என்ன உத்தியோகம் பண்ணுற அப்படின்னு கேட்குறார். நான் ஹோட்டலில் சர்வராக இருக்கேன் பெரியவா அப்படின்னு ரொம்ப பவ்யமாக, ஆனால் அந்த சொல்கிறதுல ஒரு சின்ன கூச்ச உணர்வோட சொல்கிறார். பெரியவா சிரிச்சுக்கிட்டே, பசியாத்திர உத்தியோகமா, ரொம்ப நல்லா உற்சாகமாக பண்ணு, இந்த உத்தியோகத்தில் தான் நாம் செய்கிற வேலைக்கு உடனடி திருப்தி கிடைக்கும், நல்லா பண்ணு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். உங்கள் ஹோட்டலில் எந்த ஐட்டம் பிரசித்தம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த சர்வர் சொல்கிறார், அக்கார வடிசல் பெரியவா. ஓ, நானும் அகிலாண்டேஸ்வரி கோயில் திருவானைக்காவலில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தசாரதி ஹோட்டல்னு ஒன்று ஹோட்டல் இருந்தது, அங்கே சாப்பிட்டேன். உன் ஹோட்டலுக்கும் முடிஞ்சால் வரேன் அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! பெரியவாவை காஞ்சிபுரம் போய் தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு தொண்டனுக்கு பெரியவா பக்கத்தில் வந்து விஸ்வரூப தரிசனம், அதுவும் பெரியவா வந்து கால்நடையாக வந்து தன்னோட பக்தனுக்கு காட்சி தரார். எவ்வளவு அற்புதமான விஷயம். இதில் இன்னொரு கோணத்தில் யோசித்தோம்னா, அந்த மடாதிபதி, வருத்தப்பட்ட மடாதிபதி, அவர் வருத்தப்படுறது அணுக்கத்தொண்டர் மூலமாக பெரியவாக்கு தெரியறது. தான் கோவில் கமிட்டிக்கிட்ட சொல்லிட்டு வந்தால் தனக்கு அதிக மரியாதை கொடுத்து அந்த மடாதிபதியோட வருத்தத்தை இன்னும் பெரிதாக்கிடுவாங்க அப்படின்னு சாதாரண பக்தனாக உள்ள வரார். இப்போது பெரியவா ஒரு பணக்கார பக்தனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டார், ஒரு ஏழை பக்தனுக்கு தரிசனம் கொடுத்துட்டார். தனக்கு மரியாதை கிடைக்காதுன்னு நினச்ச ஒரு மடாதிபதிக்கு மரியாதையும் கொடுத்துட்டார், மரியாதையும் கிடைக்க ஏற்பாடு பண்ணிட்டார். எவ்வளவு அனுக்கிரகம்! பெரியவா தன்னோட காரியங்களில் அவ்வளவு சிரத்தை, அதாவது இதனால் யாரும் எந்த குறையும் படக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு கவனம். எவ்வளவு பார்த்து பார்த்து நமக்கெல்லாம் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார் பெரியவா.
இந்த சம்பவங்களை நினச்சி பார்க்குறப்பவே நமக்கெல்லாம் மெய்சிலிருக்கும். இதற்கப்புறமா PT. Rajan அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நேராக பொற்றாமரை குளத்துக்கு வந்து பெரியவாவை பூர்ணகும்ப மரியாதையோடு அழைச்சிட்டு போனார். இந்த மாதிரி நாம் சம்பவங்களை பார்க்குறப்ப வெவ்வேறு துறையில் இருந்த மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த நிறைய அறிவு சார்ந்த அறிஞர்கள் எல்லாருமே மகா பெரியவாவை அவ்வளவு பக்தி பண்ணாங்க. அந்த மகா பெரியவா மேல இருந்த பக்தி தான் அவங்கள அந்த அளவுக்கு உயர வச்சதுன்னு கூட சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. இதை நாமளும் புரிஞ்சுண்டு மகா பெரியவாவை எவ்வளவு பக்தி பண்ணுறோமோ, ஆத்ம திருப்தியோட ஆத்மார்த்தமாக எவ்வளவு பக்தி பண்ணுறோமோ அவ்வளவு அனுக்கிரகங்களை மகா பெரியவா தரத்துக்காக காத்திருக்கிறார். இது மாதிரி அனுக்கிரக சம்பவங்களை நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி தொடர்ந்து பார்க்கலாம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.